நாட்டின் கல்வித்துறையிலே மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஒன்றை உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையிலே தோற்றிய மாணவர்களுக்கான சற்புள்ளி வெளியிடப்படும் பொழுது அதிலே தவறு இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டியிருந்தனர். பழைய பாடவிதானத்தையும் புதிய பாடவிதானத்தையும் உள்ளடக்கியதாக இந்த சற்புள்ளி கணிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே சற்புள்ளியிலே தவறு இருப்பதாக குறிப்பிட்டு மாணவர்கள் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் இந்த சற்புள்ளிகளை ரத்து செய்யுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அந்த உத்தரவோடு மாத்திரமல்லாமல் பழைய பாடவிதானத்திற்கு வேறாகவும் புதிய பாடவிதானத்திற்கு வேறாகவும் இந்த சற்புள்ளியினை கணிப்பிடுமாறும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு இந்த தீர்ப்பின் பொழுது உயர்நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கிறது.
கடந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய பதினாறு மாணவர்களும் இலங்கை ஆசிரியர் சங்கமும் இணைந்து இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருந்தன. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனு பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்க, நிமல் காமினி அமரதுங்க மற்றும் கே ஸ்ரீபவன் ஆகிய மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவின் இரண்டாவது பிரதிவாதியான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் மனுதாரர்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக நீதியரசர்கள் குழு தீர்மானித்துள்ளது. புதிய மற்றும் பழைய பாடவிதானங்களுக்கு அமைய பரீட்சையில் தோற்றிய மாணவர்களின் செட் புள்ளிகளை ஒரே முறையின் கீழ் கணிப்பிட்டமை தவறானது என பிரதம நீதியரசர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது வெளியிடப்பட்டுள்ள செட் புள்ளிகளை உடனடியாக ரத்து செய்து அதனை மீண்டும் வெளியிடுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய மற்றும் பழைய பாட விதானங்களுக்கு அமைய ஜெட் புள்ளிகளை வெவ்வேறாக கணிப்பிடுமாறும் உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த ஜெட் புள்ளி கணிப்பீட்டை உரிய முறையில் தயாரிக்குமாறும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மாணவர்கள் அந்தந்த பாடங்களில் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் அல்லது அனைத்து பாடங்களிலும் பெற்றுக்கொண்ட புள்ளிகளில் எந்தவித மாற்றங்களையும் மேற்கொள்ளாது ஜெட் புள்ளிகளை மாத்திரம் கணிப்பிடுமாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඓතිහාසික තීන්දුවක්. ඇත්තටම
வரலாற்றில் பதியக்கூடிய தீர்ப்பொன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டமை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடிப்படை உரிமைகளை மீறிய அமைச்சர்களுக்கு வெட்கம் இருக்குமானால் அவர்கள் தொடர்ந்தும் அந்த பதவியில் இருப்பார்களா என்ற கேள்விதான் எம்முன் உள்ளது. இதற்கு முன்னர் இதனை நியாயப்படுத்துவதற்காக என்னென்ன விடயங்களை கூறினார்கள்? இந்த பிரச்சினை தொடர்பில் அமைச்சர்களும் அரசாங்கமும் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும். இந்த மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் நியாயம் கிடைக்க வேண்டும் என நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நீதிமன்றத்தின் ஊடாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமையினால் நியாயம் கிடைக்கும் என நாம் நினைக்கின்றோம். இந்த நாட்டில் எதிர்காலத்தில் பரீட்சைகள் தொடர்பில் இவ்வாறான பிரச்சினைகள் எழக்கூடாது என கேட்டுக்கொள்கின்றோம்.
මින් ඉදිරියට මෙවැනි තත්ත්වයක් මේ රටේ විභාග සම්බන්ධයෙන් ඇති නොවිය යුතුයි කියලා.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியான பின்னர் அதில் குளறுபடிகள் காணப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகளில் சற்புள்ளிகளை கணிப்பிட்ட முறையில் பிரச்சினை நிலவுவதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் தொடர்ந்தும் சுட்டிக்காட்டி வந்தது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டிருந்த பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகளை அடிப்படையாக வைத்து நாம் இந்த தகவல்களை வழங்கியிருந்தோம். நாம் இது தொடர்பில் பிரச்சினைகள் உள்ளதாக சுட்டிக்காட்டிய போதிலும் தாம் வெளியிட்ட பெறுபேறுகளில் சிக்கல் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்னர் தாரா விஜயதிலகவின் தலைமையிலான நிபுணர் குழு இது தொடர்பில் ஆராய்ந்த அதேவேளை பெறுபேறுகளை கணனிமயப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அந்த குழுவின் இறுதி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
කිසිම අවස්ථාවක කිසිම ප්‍රදේශයක දරුවෙක්
கடந்த உயர்தர பரீட்சை தொடர்பில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு பிரதேசத்திலிருந்தும் எந்த ஒரு அதிபரோ பொறுப்பு கூற வேண்டிய எந்த ஒரு கல்விசார் ஊழியரோ முறைப்பாடு செய்யவில்லை.
උසස් පෙළ විභාගයේ අබමල් රේණුවක තරම් වැරද්දක් තියෙනවා කියලා.
மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படவில்லை என்று அதிகாரிகள் கூறிய போதிலும் புத்திஜீவிகள் இது தொடர்பில் தொடர்ந்தும் கேள்வி எழுப்பினர். பழைய மற்றும் புதிய பாட விதானங்களில் பரீட்சையில் தோற்றியிருந்த மாணவர்களின் இசட்புள்ளிகளை தனித்தனியாக கணிப்பீடு செய்யாமையினால் இந்த தவறு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் போது z புள்ளி கணிப்பிடும் முறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆர் ஓ தட்டில் தெரிவித்த கருத்துக்களை கடந்த ஜனவரி பதினோராம் தேதி நாம் ஒளிபரப்பியிருந்தோம்.
சில சந்தர்ப்பங்களில் கணனிகளில் உள்ளீடு செய்யும் போது எழுந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டிருக்கலாம். எனினும் முக்கிய பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை. முக்கிய பிரச்சினையாக இடைப்பெறுமதியினையும் நியம விலைகளையும் ஒன்றாக கணிப்பிட்டமை அமைகிறது. பழைய பாடவிதானமும் புதிய பாடவிதானமும் இரண்டு விதமாகவே அமைந்துள்ளன. இதனால் இரண்டையும் தனித்தனியாகவே கணிக்க வேண்டும்.
பேராசிரியர் தட்டில் மட்டுமன்றி மேலும் பல புத்திஜீவிகளும் சற்புள்ளி கணிப்பிட்ட முறையில் பிரச்சினைகள் உள்ளதாக சுட்டிக்காட்டினர். எனினும் சற்புள்ளியை கணிப்பிடும் சரியான முறையை பேராசிரியர் தட்டில் எடுத்துக் கூறிய போதிலும் அவருக்கு எதிராகவும் குற்றம் சுமத்த ஆரம்பித்தனர். இந்த நிலையில் மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்படாது என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். பெறுபேறுகளில் நிலவிய குளறுபடிகள் தொடர்பிலான பிரச்சினை இறுதியில் உயர்நீதிமன்றம் வரை சென்றது. கடந்த வருடம் நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை சவாலுக்குட்படுத்தி இவ்வருடம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. பரீட்சைக்கு தோற்றியிருந்த பதினாறு மாணவர்களும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரும் இணைந்து இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தனர். இரண்டு பாடவிதானங்களுக்கு ஒரே முறையில் சற்புள்ளிகளை கணிப்பிட்டமையினால் இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர். இந்த நிலைப்பாட்டிலேயே பேராசிரியர் ஆர் ஓ தட்டிலும் நீதிமன்றத்தில் கருத்து வெளியிட்டார். விடயங்களை ஆராய்ந்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பில் விரைவில் தீர்ப்பை அறிவிப்பதாக மே பத்தாம் தேதி அறிவித்தது. இந்நிலையில் உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் சற்புள்ளி கணிப்பிட்ட முறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு குழுவொன்றை நியமிக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கல்வி அமைச்சர் உயர்நீதிமன்றத்தில் விடுத்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணைகள் நிறைவடைந்து தீர்ப்பை வெளியிடுவதற்கு ஒரு சில தினங்களே எஞ்சியிருக்கும் நிலையில் மற்றொரு குழுவை நியமிக்குமாறு நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்வதற்கு உயர்கல்வி அமைச்சருக்கு எவ்வித உரிமையும் இல்லை என மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் அறிவித்தது. இந்த பின்புலத்திலேயே ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னர் இது தொடர்பிலான தீர்ப்பை வெளியிடுவதாக நீதிமன்றம் தெரிவித்திருந்தது.
I, I think the judgment was very good.
மிக சிறந்ததொரு தீர்ப்பு என நான் நினைக்கிறேன். இசட்புள்ளிகள் பிழையாக கணிப்பிடப்பட்டுள்ளது என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதாவது பழைய மற்றும் புதிய பாடவிதானங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டவை என்பதனால் தனித்தனியாக சற்புள்ளிகளை மீள கணிப்பிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு மிகவும் பாரதூரமான ஒன்றாகும் என நான் நினைக்கிறேன்.
Critical about the U G C.
එක විභාගයක ප්‍රතිඵලයි
முன்னர் நடைபெற்ற பரீட்சை ஒன்றின் பெறுபேறுகளும் அதற்கு பின்னர் இடம்பெற்ற பரீட்சை பெறுபேறுகளும் சரியானது என கூறுகின்றமை பாரியதொரு பிரச்சினையாகும். இந்த விடயம் தொடர்பில் எத்தனை விவாதங்கள் இந்த ஆண்டிற்குள் இடம்பெற்றுள்ளன. இதனை இலகுவாக கூறுவதென்றால் அரிசியையும் சீனியையும் ஒரே தராசிலிட்டு எடையை நெருக்க முடியாதல்லவா? அதனை வேறாக எடுத்துக் கொள்ள வேண்டும். அதனால் இன்று அறிவிக்கப்பட்ட தீர்ப்பானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு என கூற முடியும்.
ඉතා වැදගත් තීරණයක් කියලා මම සලකනවා.
සමස්ත අධ්‍යාපනයම
இரண்டு வருடங்களுக்குள் பந்துல குணவர்தன அமைச்சரின் காலப்பகுதியில் மிகவும் பாதாளத்திற்கு கல்வித்துறை விழுந்துள்ளது. அதனால் அவருக்கு பிரத்யேக வகுப்புகளை நடத்துவது அன்றி வேறு வழியில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்வதுடன் அவர் இந்த பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
අවධාරණය කරමින් ඔහු මේ තනතුරෙන් වහා ඉල්ලා අස්විය යුතුයි.
අද හරි තීන්දුව.
உயர்நீதிமன்றம் இன்று நியாயமான தீர்ப்பொன்றை வழங்கியது. அதற்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். எனினும் அதற்கு மதிப்பளிக்கும் அதேவேளை அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர் மற்றும் தலைமை அதிகாரிகளுக்கு வழங்கும் தண்டனை என்ன? அப்படியில்லை எனில் அவர்கள் மீண்டும் தவறளிக்க இடமுள்ள அதேவேளை மீண்டும் இவ்வாறு செய்வதற்கு இடமளிக்கப்படுமா என அரசாங்கத்திடம் கேட்கின்றோம்.
මේ ප්‍රශ්නෙට ශේෂ
இரண்டு அமைச்சர்களும் தமது கடமைகளை உரிய முறையில் செய்திருந்தால் இந்த பிரச்சினைக்கு உயர்நீதிமன்றம் தலையிட நேரிட்டிருக்காது. அதனால் இந்த அமைச்சர்கள் தனது பதவிக்கு கௌரவம் வழங்கினால், அந்த பதவிகளின் பெருமதி தெரிந்தால் அவர்கள் தத்தமது பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும்.
තනතුරු අත්හැර දැමිය යුතුයි මේ වෙලාව වෙනකොට.
ශිෂ්‍ය ශිෂ්‍යාවන්ගේ මූලික අයිතිවාසිකම්
மாணவர்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளமையை அரசாங்கம் இன்று ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதனால் இந்த விடயம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பிற்கு அமைய கல்வி அமைச்சர் தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்.
මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුව සම්බන්ධයෙන්.
මේ තීන්දුව අධිකරණය
மிகவும் சரியான தீர்ப்பொன்றை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இவ்வாறு பிரச்சனையை ஏற்படுத்தியமை பாரியதொரு அசாதாரணமாகும். இதனை வேறு விதத்தில் கணிப்பிட வேண்டியுள்ளது. இதனை வேறு விதத்தில் கணிப்பிட்டாலும் இதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். அரசாங்கத்தில் உள்ள அமைச்சரும் அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். சரியெனின் அவர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். மன்னிப்பை கோரி மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
හරිනම් ඉල්ලා අස් වෙලා මේකට සමාව ඉල්ලලා ඒ ජනතාවට සාධාරණයක් ඉෂ්ට කළ යුතුයි.